வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விவசாயிகளுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. அதாவது பிரதம மந்திரி கிசான் சம்மான் யோஜனா திட்டத்தின் கீழ் அனைத்து விவசாயிகளும் இ கேஒய்சியை பதிவு செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் இணைந்துள்ள விவசாயிகளுக்கு இ kyc பதிவு செய்து கொள்ளுமாறு அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் விவசாயிகளுக்கு கேட்டுக்கொண்டுள்ளனர். pm kisan திட்டத்தின் கீழ் தங்கள் பெயரில் நிலம் உள்ள விவசாயிகளுக்கு நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் வீதம் ஒரு வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை பதினேழு தவணைகள் வழங்கப்பட்டு உள்ளது. மின்னணு முறையில் உங்கள் வாடிக்கையாளரை அல்லது விவசாயிகளை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதன் சுருக்கமே ekyc என்று அழைக்கப்படுகிறது. pm kisan திட்டத்தில் ekyc கட்டாயமயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை ekyc முடிக்காமல் உள்ள விவசாயிகள் தற்போது pm kisan திட்டத்தின் கீழ் பதினெட்டாவது தவணை தொகை பெற தங்களது ஆதார் விவரங்களை சரிபார்ப்பு செய்வது மிகவும் அவசியமாகும். முதல் வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதார் எண்ணுடன் மொபைல் எண்ணை இணைத்துள்ள விவசாயிகள் pm kisan திட்டத்தில் P M Kisan dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் தங்களது kyc சரிபார்க்கப்பட்டு உள்ளதா இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம். அல்லது ஆதார் எண்ணுடன் மொபைல் எண்ணை இணைக்காத விவசாயிகள் அருகிலுள்ள இ சேவைகள் மூலம் pm kisan திட்ட வலைதளத்தில் தங்களது ஆதார் எண் விவரங்களை உள்ளீடு செய்து தங்களது விரல் ரேகை பதிவு செய்து விவரங்களை சரிபார்த்து செய்யலாம். மூன்றாவது முறை என்னவென்றால் pm kisan செயலி மூலமாக முக அடையாளம் கொண்டு ekyc செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு அருகில் உள்ள வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் விற்பனைத்துறை அலுவலர்களை அணுகி கட்டணம் இல்லாமல் இ கேஒய்சியை சரிபார்த்து செய்து கொள்ளலாம். மேலும் விவசாயிகள் பதினெட்டாவது தவணை தொகை வங்கி கணக்கில் வர வேண்டுமெனில் pm Kisan Samman திட்டத்தில் ekyc verify செய்வது மிகவும் அவசியம் என்று மாவட்ட ஆட்சியர் தலைவர்களை கேட்டுக்கொண்டுள்ளனர். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்த முக்கிய இன்ஃபர்மேஷன். பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் திட்டத்தில் இணைந்துள்ள விவசாயிகளுக்கு ekyc முடிப்பது மிகவும் அவசியம் என்று வெளியான செய்தியை பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.